Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயிரச்சத்தில் தேசபந்து தென்னகோன். முப்படைகளில் இருந்தும் தப்பியோடிய பல வீரர்கள் கைது. பகடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாணவர் மீது கொடூர தாக்குதல், தொடரும் அடாவடித்தனங்கள். இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும் பிரச்சார நடவடிக்கைகள். டான் பிரியசாத் படுகொலை, அதிரடியாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி. இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள வந்தவரை கொலை செய்த நபர். யுத்த காலத்தில் கைப்பற்றப்பட்ட பெருந்தொகை தங்கம், பொதுமக்களுக்கு அரசின் முக்கிய அறிவிப்பு. பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம். தொடர்வன விரிவான செய்திகள். கட்டாய விடுப்பில் உள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பாதுகாப்பு கோரி தற்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க வெளியிட்ட கருத்துக்களின்படி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அதுருக்கிரிய உதவி போலீஸ் அத்தியட்சகரும் அதுருக்கிரிய போலீஸ் ஆணையாளரும் தேசபந்து தென்னகோனின் வீட்டிற்கு சென்று வெளிநாட்டில் பதுங்கியிருப்பதாக கூறப்படும் கஞ்சிப்பானி இம்ரான் என்ற பாதாள உலக தலைவர் அவரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். தேசபந்து தென்னகோன் தனது சேவை காலத்தில் பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக பல்வேறு காவல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாலும் நாட்டில் போதைப்பொருள் வலையமைப்பை அழிக்க நடவடிக்கை எடுத்ததாலும் இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை இப்போது விசாரணைகளை தொடங்கியுள்ளது. அதன்படி தற்போது சிறையில் உள்ள இரண்டு சந்தேக நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய குற்றப்புலனாய்வுத்துறையும் நடவடிக்கை எடுத்து வருவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். முப்படைகளில் இருந்து விலகிச் சென்ற அதிகாரிகள் உட்பட இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நேற்று வரை நடத்தப்பட்ட நடவடிக்கைகளின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் இரண்டாயிரத்து பதினேழு பேர் இராணுவத்தினர், நூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் கடற்படையினர் மற்றும் நூற்றி அறுபத்தி மூன்று பேர் விமானப்படையினர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் மூன்றாம் ஆண்டு மாணவர் ஒருவர் பகடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அதே ஆண்டு மற்றும் நான்காம் ஆண்டு மாணவர்கள் குழுவால் தாக்கப்பட்டுள்ளார். தாக்குதலுக்குள்ளான மாணவர் தற்போது வெலிகம பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகடிவதை காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக உயிரிழந்த சம்பவம் நாட்டில் இன்னும் பேசுபொருளாக இருக்கும் நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. தாக்கப்பட்ட மாணவர் பல்கலைக்கழகத்தில் பகடிவதைக்கு எதிராக குரல் கொடுத்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அவர் பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர் புனைப்பெயர் இல்லாமல் சுதந்திரமாக நடமாடியதும் இந்த தாக்குதலுக்கு காரணமாக அமைந்ததாக கூறப்படுகிறது. சுமார் இருபது மாணவர்கள் அவரது விடுதிக்கு வந்து தலைக்கவசத்தால் தலையிலும் முதுகு பகுதியிலும் மனிதாபிமானமற்ற வகையில் தாக்கியதாக அந்த மாணவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பிரச்சார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஆறாம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் அமைதி காலம் நிலவும் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக போட்டியிடும் எந்த ஒரு வேட்பாளரும் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று இடம்பெறும் இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களின் காணொலி மற்றும் மேலதிக விடய விவரங்களை தொலைக்காட்சி மற்றும் வானொலி அலைவரிசைகளில் பிரதான ஒரு செய்தியில் மாத்திரம் பிரசுரிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிடத்தக்க இம்முறை உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது வாக்களிக்க சுண்டு விரலை பயன்படுத்த தேர்தல் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் சமன் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் தொண்ணூற்றி நான்கு வீதத்துக்கு மேற்பட்ட வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டு நிறைவு பெற்றுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டேன் பிரியசாத் கொலையின் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி வெல்லம்பிட்டியவில் உள்ள லக்ஷந்த செவன குடியிருப்பு வளாகத்தில் வைத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளரும் நவசிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளருமான டான் பிரியசாத் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது.
துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த டான் பிரியசாத் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகள் பிஸ்டல் ரக துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றனர். பின்னர் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சுமார் பத்து பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் டான் பிரியசாத் கொலையின் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் நேற்று கருவாத்தோட்டம் பகுதியில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் முக்கிய சந்தேக நபரின் கைது விசாரணைக்கு முக்கிய திருப்புமுனையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிகிரியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் நேற்றிரவு ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள வந்த ஒருவரை மற்றொரு நபர் தாக்கி கொன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் கெவன் வலேகம கிம்பிஷ பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையே சிறிது காலமாக இருந்த தனிப்பட்ட தகராறின் விளைவாக இந்த கொலை நடந்திருப்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரை கைது செய்வதற்காக சிகிரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சடலம் கிம்பிசா மருத்துவமனையின் பிணவறையில் வைக்கப்பட்டுள்ளது. இறுதி யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பொதுமக்களின் மீட்கப்பட்ட தங்கத்தை அவர்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை இராணுவம் தெரிவித்துள்ளது. பத்தரமுல்ல இராணுவ தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பதில் காவல்துறை மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பனவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ரத்தினக்கல் மற்றும் தங்க ஆபரண அதிகார சபை ஊடாக மதிப்பிடப்பட உள்ளது. இதையடுத்து அவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்பு அடையாளப்படுத்தப்பட்ட உறுதிப்படுத்தப்படும் பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை இராணுவம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, ஊவா, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது.
மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.